65வது இலக்கம், அதாவது தலைப்பு அத்திக்ரு பஅத நுசூலில் மத்தர், மழை பெய்த பின்னால் ஓத வேண்டிய துவா. மழை பெய்து அதுக்கு பின்னால் ஓத வேண்டிய துவா. முதிர்னா, மத்தர மழை பெய்து, சரியா? முதிர்னா அப்படின்னா நாங்கள் மழை பொழியப்பட்டோம் என்றது. அது எங்களுக்கு மழை கிடைச்சது, எங்களுக்கு மழை கிடைச்சது. பிஃபத்லில்லாஹி வரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய ஃபத்லாலும். ஃபத்லுன்னா என்ன தெரியுமா? அல்லாஹ் தர வேண்டிய எந்த கடமையும் இல்லை, அதான் ஃபத்ல். ஃபத்லுன்னா சிறப்பு, விளங்கிட்டா? வரஹ்மதிஹி, அவனுடைய கருணை, அதனால எங்களுக்கு என்ன செஞ்சது, இந்த மழை கிடைத்தது. முதிர்னா பிஃபத்லில்லாஹி வரஹ்மதிஹி. இது மழை பொழிந்த பின்னால் நாலு விஷயம் என்னது வருது. மழை பொழிந்த பின்னால் ஓத வேண்டிய துஆ. அத்தஹ்கீக் புகாரில 846வது இலக்கத்தில் வருகிறது இந்த செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வருது தெரியுமா? அதாவது ஹுதைபியால அலா இஸ்ரி சமாஇன், அலா சமா என்ன? வானம், இஸ்ரண்டா பின்னால், வானத்துக்கு பின்னால் என்ற கருத்து அதில் வரும். சமா அண்டா மலைக்கு சொல்லுவாங்க அரபுல. வானம், மலை, மேகம் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. வானம், மலை, மேகம் எல்லாத்துக்கும் சமான்னு சொல்லுவாங்க. அலா இஸ்ரி சமா இன், இஸ்ரி என்றா பின்னால், இஸ்ரன்னு சொல்றது பின்னால். அலா இஸ்ரி சமா, மழை பெய்த பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ்ல சொன்னாங்க மக்களை பார்த்து, ஹல் தத்ரூன மாதா கால ரப்புக்கும், உங்கள் இறைவன் என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியுமா? காலு அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ்வுடைய தூதர் தான் தெரியும். கால அஸ்பஹ மின் இபாதி முஃமினும் பி வ காஃபிரூன், எனது அடியார்களில் ஒரு சிலர் காஃபிர்களாக ஒரு சிலர் முஃமின்களாக ஆகிட்டாங்க. அம்மா மன் கால முதிர்னா பிஃபத்லில்லாஹி வ ரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாலும் ஃபத்லாலும் நாங்கள் மழை பொழிந்தது, எங்களுக்கு மழை கிடைச்சது என்று யார் சொன்னாங்களோ, அதான் அங்கே அந்த துஆ அதுதான். முதிர்னா பிஃபத்லில்லாஹி வ ரஹ்மதிஹி என்று யார் சொன்னாங்களோ, ஃபதாலிக முஃமினும் பி வ காஃபிரும் பில் கௌகப், அவர் என்னை ஈமான் கொண்டவர், நட்சத்திரத்தை நிராகரித்தவர். நட்சத்திரத்தை அதான் அந்த யாரு அம்மா மன் கால பி now இ கதா, நவ் என்றது நட்சத்திரம், பி now இ கதா வ கதா, இந்த நட்சத்திரத்தால் இந்த நட்சத்திரத்தால் பொழிஞ்சன்னு யார் சொல்றாங்களோ, ஃபதாலிக காஃபிரும் பி வ முஃமினும் பில் கௌகப், அவர் வந்து என்ன காஃபிரும் பி என்னை நிராகரித்தவர், வ முஃமினும் பில் கௌகப், கௌகபை ஈமான் கொண்டவர், நட்சத்திரத்தை ஈமான் கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திரத்தை ஈமான் கொண்டவர்னா என்ன? நட்சத்திரத்தை இல்லைன்னு சொன்னவன் அர்த்தம் இல்லை, நட்சத்திரத்தினாலதான் அது பொழிஞ்சுதுன்னு சொல்றவர். விளங்கிட்டானே? நட்சத்திரத்தானா அது பொழிஞ்சுது அப்படின்னு சொல்றது.